நான் உனக்கு சவாலாய் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே இல்லாமல் பாவத்தில் இருந்து மனிதனை மன்னிக்க விடுதலை கொடுக்க எந்த புண்ணிய ஸ்தலமும் கிடையாது. தவறான நம்பிக்கையினால் ஏமாற்றப்பட்டு போகாதே. இயேசுவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்ட லட்சம் லட்சம் லட்சமான சாட்சிகளை நான் சொல்ல முடியும். ஒருவேளை சொல்லலாம், கிறிஸ்தவங்க குடிக்கிறாங்களே, கிறிஸ்தவங்க பீடி சிகரெட் பிடிக்கிறாங்களே, கிறிஸ்தவங்க துன்மார்க்கமா வாழ்றாங்களேன்னா அவன் கிறிஸ்தவன் அல்ல. இயேசுவை சந்திக்காதவன், வெறும் சர்ச்சுக்கு போகிறவன், வெறும் காணிக்கை கொடுக்கிறவன் கிறிஸ்தவன் அல்ல. இயேசுவின் சிலுவை அண்டை வந்து மனம் திரும்பி அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு புது வாழ்க்கை பெற்றவன் தான் மெய்யான கிறிஸ்தவன். அவனுடைய வாழ்க்கையில மெய்யான விடுதலை பரிசுத்தம் இருக்கும். கிறிஸ்தவன் என்று பெயர் வைத்திருக்கிற எல்லாரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. பைபிளை தூக்கி கொண்டு வருகிற எல்லாரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. இயேசுவின் சிலுவை அண்டை வந்து அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள், மீட்கப்பட்டவர்கள், பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்கள், இயேசுவை சொந்தமாக்கி கொண்டவர்கள், அவன்தான் கிறிஸ்தவன் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவிலே மறுவாழ்வு பெற்றவர்கள். இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆனாலும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று அனுபவத்தோடு சொல்லுகிற பவுல் அப்போஸ்தலன், இந்த அனுபவத்தை உடையவர்கள் தான் கிறிஸ்தவர்கள்.